நாற்பத்தி ஏழு ஆடுங்க. முத முதல்ல நான் குட்டி ஆடு வாங்கி விடும்போது நாற்பத்தி ஏழு ஆடுங்க.
சரிங்க.
இப்போ ஆடு வந்து ஒரு ஐநூறு ஆடு ஸ்டாக் இருக்குங்க.
ஓகே. ஸோ ஃபுல்லாகவே செம்மறி ஆடு தானுங்களா?
செம்மறி ஆடு தான், ஃபுல்லாக ஃபுல் செம்மறி ஆடு தான் வச்சுக்கிறோங்க.
சரிங்க. அதில் என்ன ரகம் வச்சுருக்கீங்க?
அதில் மேச்சேரி ரகம், மேச்சேரி ரகம் இருக்குது, மயிலம்படி ரகம் இருக்குங்க. மேச்சேரி ரகம் தான் அதிகமாக பண்ணுறோம். சரி வாங்க, நம்ம பரன் போட்டுக்கிறோம். பரனுக்கு மேலே கீழே இருக்குது, பரன் இருக்குது, பரன் பார்ப்போம். அடுத்து கீழே பார்ப்போம்.
சரி.
கெடா ஆடுகள் இருக்குது, தாய் ஆடுகள் இருக்குங்க. நம்ம கெடா ஆடுகள் வந்து வளர்த்தி கறி கொடுத்துருந்தோங்க. அப்புறம் ஒருத்தர் ரெண்டு பேர் தெரிஞ்சிங்க வந்து நீங்கள் வாங்குற ஆட்டில் எனக்கு குட்டி வாங்கி கொடுன்னாங்க. அதுக்கப்புறம் குட்டியும் பண்ணுறோம். வளர்ப்பு குட்டியும் கொடுக்குறோம், கெடா ஆடு கறிக்கும் கொடுக்குறோம். வளர்ப்பு குட்டி ஒரு முந்நூறு குட்டி நானூறு குட்டி எப்பவும் கையில் ஸ்டாக் இருக்குங்க. வளர்ப்பு ஆடுங்கிறது ஒரு இரநூறு ஆடு இருக்கு. நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கே- பரன் கிடையாது, கீழே தான் வளர்த்துறோங்க.
சரிங்க.
சரி, மழை காலத்தில் வந்து எப்படி இருக்குங்கிறக்கா நம்ம பரன் போட்டுக்கிறோம்.
ஓகே.
ஆனால் எனக்கு பரனோட கீழே வளர்த்துறதா நல்லா பரவாயில்லைங்கிற மாதிரி தோணுது.
நல்லா இருக்கு, பெட்டரா இருக்கு.
ஆமாம், கூட்டுற வேலை அதிகம் தாங்க, இருந்தாலும் குட்டி நல்லா இருக்கிறதுக்கு ப- கீழே தான் நல்லா இருக்கு.
சரி. பரன் தான். சரிங்கண்ணா.
கறியினுடைய தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. மாசத்துல ஒரு நாள் கறி சாப்பிட்டாங்க, இப்போ வாரத்துல ஒரு நாள் சாப்பிட்டு இப்பெல்லாம் வாரத்துல மூணு நாள் கறி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஆமாம். மூணு நாள் போயிடுது.
இது பார்த்தீங்கன்னா தாயாடுகள்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு தடுத்து தடுத்து விட்டுருப்போம். இப்போ இதில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் நிற்கிங்க.
ஓகே. ம்.
அந்த சைடு பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த அந்த பில்லு பாருங்க, அது ம- மேய்ங்க. அடுத்து இந்த சைடு அப்படியே மாற்றி மாற்றி விட்டுருவோம். அது மாதிரி அப்படியே பாட்டு.
இந்த இதுக்குள்ள மட்டும் எத்தனை ஆடுகள்ங்க சுமாராக இருக்கும்?
இதுக்குள்ள ஒரு எழுபத்தஞ்சு ஆடு இருக்குங்க.
எழுபத்தஞ்சாறு இருக்கும். ஓகே.
என்னதான் ஆளு இருந்தாலும் நம்ம இருந்து பார்க்கணுங்க.
சரி.
நான் இருக்கிறேன், தம்பி இருக்காருங்க. தொடர்ந்து கண் கண்காணிப்பு இருக்கிறேங்க.
சரிங்க.
நம்ம விசேஷம் வருது, கல்யாணம் வருது, காது குத்து வருதுனால அது போயிட்டு ஆ, நமக்கு நினைப்பு பூரா இங்கே தான் இருக்கணும், ஆட்டில் தான் இருக்கணுங்க.
சரி.